எந்த பாங்கான தாமரையா.
கண்ணம் பக்கம் வந்து வேண்டலட்டு என் சுவாமி பாங்கானோ தாமரையா.
அந்த விநாயகருடைய ஆலயத்தில் சாமி தரிசனம் முடித்து விட்டு அந்த முத்தாயி மகளாயி துணப்பெண்டுக்கு ரெண்டு பேர்த்த கூட தாட்டினாங்க.
அடடா. ஆமா
தங்கா பருவதாபத்தினையும் அண்ணர்மார் கூட பிறந்த அருக்காணி தங்காயும் நங்கமார் ஒரு வண்டியில் அமர்ந்தார்கள்.
ஆமா
குருடையாக்கம் இருந்து அமரக்கணிச்சு ஒரு வட்டி வண்டியில் அமர்ந்தார்கள்.
சரி.
சரி, வண்டியை போட்டுங்கன்னு காட்டு பொன்னாடி செல்லிமுத்து கவுண்டர் தானே.
ஆமா
மணியங்குறிச்சி ஆர்ச்சம்பட்டி நிறுவ நாட்டு சீமையை விட்டு வடநாட்டான் மணக்கி வருகுதண்ணா.
ஒட்டி வண்டி நன்னாரா வண்டி கட்டி மாடி கட்டி மாடி கட்டி வண்டி கட்டி மாடி கட்டி மாடி காலமுட்டி காலமூட்டி காலமூட்டி எல்லா எல்லோ
அந்த என்ன பிறவிடா எதிராளி
சீமதாரோ.
என்ன வண்டி வார போதும் 12,000 பலம் கொண்ட வையமலை சாம்பகன் தன் தோட்டுத்தடியை வைத்து குறுக்காட்டி நிறுத்தினான்.
ஆ ஆமா.
ஓ நிறுத்தங்க நிறுத்தங்க, வண்டி நிறுத்தங்க,
ஓ ஓ ஓ ஓ ஓ ஏப்பா வீரபாகு,
வண்டி நிறுத்துங்க.
ஏன் எல்லையிலே குறுக்காட்டுற, என்ன சமாச்சாரம்?
ஆமாம், வண்டி கொள்ளுகிற வீரர் கீழே இறக்க சொல்லுங்க.
ஏப்பா நம்ம மருமகா.
சாமி, அன்னவார் சாமியினுடைய உத்தரவானது,
ஆ
அன்னவார் சாமியினுடைய உத்தரவானது மருமக்கமார்களை இருவாதிபர்களையும் தானே இந்த ஓலை குடிசு ஒண்டி குடிசுவே இங்கேயே அவங்களை எல்லாம் தங்க வைத்து சிறை வைக்க சொல்லியிருக்கின்றார். ஆமாங்க, வண்டியில் விட்டு கீழே இறக்க சொல்லுங்க, அவங்களுடைய உத்தரவு.
பெண்ணேத ஆமாரே, பசக செஞ்ச வேலையை பார்த்தையா?
என்னங்க அவங்க நம்ம சொன்னது சரி பண்ணிட்டாங்க.
சரி, அப்படியே பரவாயில்ல, இறங்க சொல்லுங்கன்னு சொல்லித்தானே வண்டி விட்டு கீழே இறங்கியே
ஆ ஆ ஆமா,
தாமரபத்திரி வந்து ரெண்டார் பூமியிலே, வந்து ரெண்டார் பூமியிலே
வந்து பூமியிலே
ஹலோ,
தாமரையும் தருமாறே வந்து பூமியிலே
அந்த போட்டி வண்டி விட்டு இறங்கியே உன்னுடைய அத்தரம் புண்ணி யாரும் வந்து நின்னார், புண்ணி யாரும் வந்து நின்னார்.
பொட்டி வண்டி விட்டிறங்கி தாமரையன் தருமரு அந்த புண்ணியாரும் வந்து நின்னார், புண்ணியாரும் வந்து நின்னார்.
உடையாக்கவன்ற வண்டி விட்டு ராமரை கவனிச்சு இறங்கி வண்டி இருக்கு.
மருமகளே
ஏனுங்க மாமோ?
இறங்கி வாங்க, கீழே இறங்குங்க, வண்டி விட்டு கீழே இறங்குங்க.
ஏழுங்க மாமா,
ஏண்டி
இன்னும் ஊடே போகல,
இல்ல கீழே இறங்குங்க, அப்புறம் சொல்றேன்.
இறங்கி இறங்கி
மேலதாளத்தோட இங்கிருந்து உங்களை அழைச்சிட்டு போறது.
இங்கிருந்து அழைச்சிக்கிட்டு போகணும்.
நடுக்காடுக்குள்ள இறக்கி.
ஏண்டி இது பெரிய அரமொன்ன, இந்த அரமொன்னைங்க அரண்மனைன்னாங்க.
அரை மணி நேரம்
எட்டு சுத்தகள் கோட்டை இளங்காவரை மண்டகம், 10 சுத்தகள் கோட்டை வாம்பேரா மண்டகம், இன்னும் திருவாசல்ல எக்கச்சக்க இதை கம்யூனி அதை வைங்க.
ஆஹா
பெருசு அச்சு மச்சு மாலை குச்சுக்கோங்கெல்லாம் பயங்கரம்னு சொன்னாங்க.
ஆமா
இல்லை குடிசு தான் போட்டிருக்குது.
பூரா ஓலை குடிசா இருக்குது இல்லையா?
மணி கீழே இறங்குங்க சொல்றேன்.
மாமா இங்கேயா?
ஓ ஆமா
ஏண்டி இது மாரியம்மக்காரன் சொன்ன கோப்பாச்சு.
அங்க வந்து பாரு, இங்க வந்து பாருன்னு.
வீதியில் அடிச்ச மச்சோடு கொச்சோடு வந்து பார்த்தா தெரியும். டீண்டு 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 அடிச்சான்.
ஆமா
அரிசி போட வந்த பொம்பளை அவன் கூட போயிட்டான்.
ஆமா,
கொச்சோடு மச்ச மாலையை குமிஞ்சு வா குமிஞ்சு வா டீண்டு டீண்டு. ஏண்டி
வடவரத்தல வாழைத்தோப்பு, தம்பரத்தல தென்னந்தோப்பு, வந்து பார்த்தா தெரியுமாடி டீண்டு நக்கடி டீண்டு நக்கடி நடிச்ச அவன் போறது.
ஏண்டி அது மாதிரி அரண்மனை ஆசார சாவடிக்கு திருவாசம் எக்கச்சக்கமாக சொன்னார்களே.
ஆமா
ஆனா இங்க வந்து பார்த்தா என்னடி ஓலை குடிசாட்டு இருக்குது.
இந்த ஓலை நம்ம வீட்டுல இல்லையா?
நீ நான் வேண்டான்னு சொன்ன ஏறிட்டு போறேன் போறேன்னு தெரிஞ்ச. நீ கல்யாணம் மோக்க வேண்டான்னு சொன்ன கேட்டையா? கல்யாணம் மோக்காத வரைக்கும் ஃப்ரீயா இருக்கலாம்.
நான் மூக்காதான் இருக்கலாம்னு நினைச்சேன். எல்லாம் சோடி சோடி ரோட்ல போறது பார்த்தா நான் சரி.
சரி இறங்க, ஓடி சோடி போகாம இருப்பான்.
மருமகளே இங்க பாரு, எதுக்கு
மாமா அத்தை அத்தை ஏத்த பேசல,
சொல்லுங்க சொல்லுங்க. அடி என்ன? இல்லை நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஏத்த
நீ ஏத்த ஏத்தைன்னு அத்தை அத்தைன்னு கூப்பிடு.
ஏத்த
அம்மா ஏத்த ஏத்தைன்னு
ஏத்த பேசல
அத்தைன்னு கூப்பிடுறீ.
ஏத்த.
வர்ற அப்புறமே ஏனுங்க அத்தைன்னு அடியே ஏனுங்க அத்தைன்னு சொல்லு.
இங்க எதுக்கப்பா அத்தை இறக்குனீங்க எங்களைய? ஏனுங்கத்த
இடிச்சன்னா அந்த பறம் ஏன்னு கேட்டுன்னு பார்த்துக்கோ.
ஏனுங்கத்த இங்க இறக்குனீங்க ஏத்த?
இங்கய்யா உங்களுக்கு இங்கதான்.
மருமகளே மக்கவார்கள் சொல்லி இருக்கிறாங்க, உங்க இருவாதி பேர்களையும் இந்த ஓலைக்குடு சொல்லதாய் இருக்க சொல்லி அவங்களுடைய உத்தரவு. அதனால ஆமா
இந்த குடிசையா?
ஆமா, இதெல்லாம்
நீங்க இருவாதி பேர்களும் இந்த ஓலை குடிசையில தான் இருக்கணும்.
அடியே 5 வயசுல இளந்தருமணம் எங்க மக்களுக்கு பண்ணும்போது உங்க அப்பங்கோட்டை எங்களுக்குத்தானே வெள்ளிவள நாட்டில் எனக்கு பண்ணணும், எனக்கும் என் தருமருக்கும் பண்ணணும் கொடுமைகளுக்காக நீங்கள் எல்லாம் எல்லா பிரிவுலையும் உங்க மகளை மகளா பார்த்து மருக வேணுங்கிறதுக்காக 7 வயசுல இறந்தனம் பண்ணி என்னை பொறுத்தளவு சபத கல்யாணம், என் மக்களை பொறுத்தளவு 7 வயசுல இளங்கல்யாணம் செல்லா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால நீங்க இந்த எல்லா பிரிவுல எதிராளி சீமையில் இங்கேயே தான் இருக்கணும். அப்பனும் வீட்டுக்குன்னு போகப்படாது, புருஷன் வீட்டுக்குன்னு பொன்னிவள நாட்டுக்கு வரப்படாது. இங்கேயே இருந்து வாரு கறி ராய் இருக்குது, ராய்க்கல் இருக்குது, காட்டுக்கீரை இருக்குது, என்ன
காட்டுக்கீரையாமா பாரு.
உப்பு இல்லாத மஞ்சச்சோறும் காட்டுக்கீரையும் தின்னுக்கிட்டு உட்காந்துருக்குங்கய்யா.
இதெல்லாம் என்ன
இதெல்லாம் ராய் மூட்டை.
மரத்துல செஞ்சு வச்சிருக்குது.
ஆமா,
ராட்டை
சரி வாருங்க சாப்பிடலாம் என்று அந்த குருட யாக்கம்ன்றது அவனோக்கம் நினைச்சி தங்கை பருவதாபத்தினை அந்த முத்தாய் மகளாய் துணைப்பிடன் அனைவரை உட்கார வைத்து
ஆ
உட்கார வைத்து
செம்பனிக்கு பண்டாரம் தானே என்ன விதம் பரிமாறுகிறார் நேரம்
வேளையிலே
அகல நல்லா இளவீரேச்சு அகல நல்லா இளைய நல்லா அள்ளி மிக நீர் தோடித்தாக நீர் தோடித்தார்
இளவேரசு இலை வீரிச்சு அகல நல்லா இளவேரசு அகலை நல்லா அகல நல்லா அள்ளி நீ தோலுச்சா தம்பி நீ தோலுச்சா
இளவீரேச்சு இளவீரேச்சு அம்மா அன்னச்சம்பா சாதங்களை அன்னச்சம்பா அன்னச்சம்பா
மசாதங்களை மசாதங்களை
அள்ளி பரிமாறுரா பரிமாறுரா
அன்ன சம்பா சாதங்களை அன்ன சம்பா அன்ன சம்பா அள்ளி பரிமாறினா தம்பி பரிமாறினா
சாதங்களை சாதங்களை குத்து நல்லா பருப்போ வச்சு குத்து நல்லா குத்து நல்லா பூசாம நெய்தோழித்தாக நெய்தொழித்தாக
பரப்பு வச்சு பரப்பு வச்சு உப்பு நல்லா பருப்பு வச்சு உப்பு நல்லா
பருப்போ வச்சு பருப்போ வச்சு
உப்பு நல்லா புசகமே நெய்தோலிச்சே தம்பி நெய்தோலிச்சே.
சாப்பிடுங்கோ மக்கள் தாமர சந்தோஷம். அனைவரும் உண்டு பசியாரி ஒரு நேரம் பூரணைந்து சாப்பிட்டளப்பால் சந்தோஷம் பூரணைந்து மக்கமார்களுக்கும் அருமக்கமார்களுக்கே வேணும் என்று இந்த குருட யாத்தனமனுக்கு வேணுமென்னு மானூருவத்தேரையா ஏறே எண்ணம்மையா மானூருவத்தேரையா
ஆ ஆமா ஆ.
ஏழை கிளை என்னமே
மதுரை காணிப்பாக்கா சோம சுந்தீரா
மானூரு வெத்தலையா ஏழை கிளை என்னமே மானூரு ஐயா அங்கம் மாதோர காளிப்பாக்க ஓம் சுந்தரா ஐயா ஏழக்கிளியம்
காணிப்பாக்கா சோமா சுந்தரா.
ஒரு வெத்தாலையா ஏழு மயிரம் ஒரு வெத்தாலையா அந்த கூரேலி காளிப்பாக்கா ஓம் சுந்தரா.
அப்படி வெத்தலை வாக்கத்தான் புறம் தரித்து பார்த்தாங்க. குண்டையாக்கம்ன்றது அமரக்கம் நினைச்சு. சரி சரி, மருமக்கமாறு சும்மா இருக்க முடியாது, பெண்டுகளுக்குத்தானே.
இருக்க முடியாது.
அப்படி பெண்டுகளா, ஏதோ நாங்க போய் இந்த பசங்களை வர சொல்றோம், உங்களை இங்கேயே விட்டுட்டு போக மாட்டான்,
என்னங்க
ஆமா.
அரமனைக்கு தனியா கூட்டிட்டு போற மாதிரி அவையில வர சொல்றோம். அது வரைக்கும் உங்கள் இருவருக்கு சச்சங்காரு ராட்டே அம்மா தனிக்காட்டு பஞ்சு மாடி
தச்சர்காரு தூராட்டே நிக்கீதனை காட்டும் பஞ்சுகாராம்
கண்ணே கொல்லர்காரு ராட்டே அம்மா குரங்காட்டு பஞ்சு மாடி
கொல்லர்காரு தூராட்டே குரங்காட்டும் பஞ்சுகாராம்
ரெண்டு கண்ணூத்து போல எங்கம்மா மாளிகையில நூறுகால வாழுங்கண்ணு.
நூத்து போல இங்கன்னா நூறு கள வாழுங்கன்னே.
பெண்டுகளா, தச்சனுடைய கைராட்டை
என்னங்க
ஆ ஆ
தனிக்காட்டு பஞ்சு கொல்லங்கருதுராட்டை குரங்காட்டு பஞ்சு வருத்தி நூத்து போல எங்கம்மா இதைய வச்சு 100 காரம்
ஆளுங்கன்னு
நாங்க 8ல் ஒரு நாள் உங்களை எட்டி வந்து
பார்த்துக்கிறோம்
நாங்க 10ல் ஒரு தடவை உங்களை வந்து பக்கம் வந்து
பார்க்கிறோம்.
என்று மருமக்கமார்களுக்கு நுடையாக்கம் தர்மபத்தினி தாமரையும் அழக வேண்டாம் பெண்டுகளை, நாங்க போய் மக்களை வர சொல்லுகிறோம் என்று சாப்பாடு போசனமெல்லாம் கொடுத்து வேலும் கூடிய உசனங்களை செய்துவிட்டு அந்த குணையாத்தரமர் தர்மபத்தினி தாமரை ஆதாரவு ஆதரவு போதரவு போதரவு அன்புடானே அன்புடானே சொல்லுறாராம் சொல்லுறாரா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அதரவும் போதரவு போதரவு
ஆமகண்ணே போதரவு போதரவு.
அன்புடனே அன்புடனே சொன்னாங்கோ சொன்னாங்கோ.
சுவாமிகளை, இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்,
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.